நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தொகுதியில் தேவதானம் அருள்மிகு தவம் பெற்ற நாயகி நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவிலில் தெப்பத்தை சீரமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் தங்கபாண்டியன் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அருள்மிகு தவம் பெற்ற நாயகி நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கடைசியாக தெப்பம் திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தெப்பம் பழுதடைந்து காணப்பட்டதால் தெப்பம் திருவிழா நடத்தாமல் இருந்துள்ளது. அதனை அறிந்து எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராது முதல் தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக முயற்சி மேற்கொண்டுள்ளார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்றதும் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களிடம் கோரிக்கை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்து சமய மானிய கோரிக்கையில் கேள்வி எழுப்பினார். அக்கோரிக்கையை ஏற்ற இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கையை பரிந்துரை செய்து சுமார் ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி நிதி ஒதுக்கி இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டி தெப்பத்தை சீரமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் எஸ் தங்கபாண்டியன் தொடர் ஆய்வு மேற்கொண்டு பணியை துரிதப்படுத்தி தற்போது பணிகள் முடிவடையும் நிலையில் உள்ளது. கோவில் செயல் அலுவலரிடம் பணிகளை விரைவில் முடித்து இந்த ஆண்டு மாசி மாதம் முப்பதாம் தேதி தெப்பம் திருவிழா நடத்த வேண்டும் எனவும் பணி செய்யும் பணியாளர்களிடமும் திருவிழா நடத்த நீங்களும் ஒத்துழைத்து கொடுத்து விரைவில் பணியை முடித்து கொடுக்கும்படி கூறினார். இந்நிகழ்வில் செயல் அலுவலர் கலாராணி, பொதுக்குழு உறுப்பினர் கனகராஜ், சேத்தூர் சேர்மன் பாலசுப்பிரமணியன், ஒன்றிய அவைத் தலைவர் மிசா நடராஜன், கிளை செயலாளர் அரிராம் சேட் முருகேசன், மாவட்ட ஆதி திராவிடர் நல அணி துணை அமைப்பாளர் சேகர் மற்றும் ஒப்பந்ததாரர் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.